Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம நைஸ் ஹோம் லைஃப்ல ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போறோம். குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச
Smiley. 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 Smiley.
என்ன வேணும்?
Smiley.
Potato smiley செய்யலாமா? ஒரு கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு அதனுடைய தோலை பீல் ஆஃப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் வச்சிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஆறுனதும் கிரேட்டரில் நல்லா ஈவனாக ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருங்க. அதில் நாலு ப்ரெட்டை மிக்சியில் பிளெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, இதையெல்லாம் எடுத்து உருளைக்கிழங்கோடு நல்லா பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஷீட்டை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி அதில் மிக்ஸ்டு உருளைக்கிழங்க நல்லா பால் மாதிரி எடுத்து கை விரல்களால் அதை எலாபரேட்டாக தட்டி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணுக்கு ஒரு ஸ்ட்ரா வச்சு ரெண்டு ஓட்டை போட்டுக்குங்க. வாய்க்கு ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டா ஸ்மைலி ஷேப் ரெடி. இதையெல்லாம் ஒரு பிளேட்டில் கலெக்ட் பண்ணிக்கலாம். பிள்ளைகளுக்கு விருப்பமான ஷேப்லையும் கட் பண்ணி எடுத்துட்டு இதை எல்லாத்தையும் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். பேனை நல்லா ஹீட் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் ஹீட் ஆனதும் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி ஸ்மைலிஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஃப்ரை பண்ணும்போது வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஏர் ஃப்ரையர்லேயே ஒரு ட்ரையல் பார்த்துடலாமா?